வணக்கம். பிளாஷ்பேக் வரிசையில் இப்ப நாம பார்க்க போற படம் சூப்பர் டூப்பர் ஹிட். முதல்ல கிளைமேக்ஸ் சொல்லிடுறேன், ஏன்னா பேசும்போது நிச்சயமா கண்ணு கலங்கும். பாக்குறவங்களுக்குள்ள ஃபீல் ஆனா கண்ணு ஃபீல் ஆவீங்க, ஏன்னா அந்த மாதிரி விஷயம் கண்ணு கலங்கும். அருமையான லைன். இசைஞானி இளையராஜா, கங்கை அமரன் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாலும் எல்லாமே ஹிட்டு. நிச்சயமா பாட்டு சூப்பர் ஹிட். அப்படி இணைஞ்சு மியூசிக் அந்த லைன்ஸோட சேர்ந்து அந்த லைன் வரும் பாருங்க. புரட்சி கலைஞர், ஏழைகள் நாயகன், தர்மத்தின் தலைவன், எல்லாமே என்ன வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு தான் பெருமை. அப்படி அமைஞ்சு அவருக்கு நடிச்ச படம் பூந்தோட்ட காவல்காரன். கிளைமேக்ஸ்ல ஒரு விஷயம் சென்டிமெண்ட்ஸ். அப்போ அவர் கண்ணை மூடி அவர் இருப்பாரு, கதையின் நாயகி கண்டுபிடிச்சிருவாங்க அந்த விஷயத்த. ஃபீல் வரும். அதனால அப்படி சுருக்கமா சொல்றேன். அவங்க அழுவாங்க, கண்ட்ரோல் பண்ணிட்டு கிட்ட போவாங்க. அப்ப பேக்ரவுண்ட்ல அழகா ஒரு இசைஞானி பேக்ரவுண்டு, அது வார்த்தையால விவரிக்க முடியாது, உணர்ந்தாதான் அந்த ஒரு விஷயம் புரியும். டச் பண்ணி இதயத்தை. ஏழைகள் வாழ அப்படி ஆரம்பிக்கும். இதுவா பாருங்க அந்த லைன் எப்படி அப்பயே சொல்லிட்டாரு பாருங்க. ஆரம்பத்துல அவருடைய எம்பி விஷயம் எல்லாமே தெரியும். முக்கியமா ஏழைகளுக்கு எப்படி டெவலப் ஆகணும், அவங்களுக்கு தன்னால முடிஞ்சு என்ன செய்யணும், என்னமோ பண்ணாரு. அதுல இந்த படத்துல முக்கியமா இந்த லைனை சேர்த்தாங்க. அதுதான் கண்ணு கலங்குற விஷயம் சொன்ன பூந்தோட்ட காவல்காரன் கிளைமேக்ஸ் சொல்லிட்டு இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு வரேன். அந்தோணி மறக்க முடியாத பேர் படத்துல இந்த கதாபாத்திரத்துல அவர் நடித்த படம் பூந்தோட்ட காவல்காரன். ஃபர்ஸ்ட் சீனே படத்துல சூப்பரா இருக்கும். குருசாமி நம்பியார் அவர் தான் காவல்துறை அதிகாரியை வந்து ஒரு வண்டியை லாக் பண்ணுவாரு. வரும் அடுத்த கடத்தல் சம்பந்தமான ஒரு விஷயம் பேசும். அப்ப இந்த வண்டி யார் தெரியுமா, அந்தோணி வண்டி சொன்ன உடனே நமக்கெல்லாம் ஒரு ஃபயர், கதை நாயகன் புரட்சி அவர் விஜய் அந்த காமிக் போறாங்கன்னு தெரியும். அப்படி கதை டிராவல் ஆகும்போது அவர் காமிச்ச உடனே முதல்ல டைலாக் தான் வரும், ஆளை காட்ட மாட்டாங்க. பாண்டியன் நட்புக்காக நடிச்ச படம், இவருக்காக அந்த ஒரு தீவுக்காக சூப்பரா முத்து பாஷா அந்த வேஷம் நடிச்சிருப்பாரு. அவர் தான் சொல்லுவார், அண்ணே நம்ம வண்டியை மடக்க இவங்க அவங்க ஒரு ஜோகம் பண்ணிட்டான் ஒருத்தனை பயிற்சின்னு போவாங்க. எல்லா அடியாட்கள்லாம் போட்டு அடிப்பாங்க அந்த வில்லனை. அவர் சொல்லுவான், நீ என்ன ஆளுகளை வச்சிருக்க, நீ இறங்கி அடுறான்னு சொல்லும்போது சூப்பரா அப்படி ஒரு ஜம்ப், அதான் அந்த உடம்பு சொல்லுவாங்களே ஃபைட்ல காலில் எகிரி எகிரி அடிப்பாரு, ஸ்டண்ட்ல பெஸ்ட் நம்ம தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்களே ஃபேன்ஸ் எல்லாம். அந்த மாதிரி அந்த ஜீப்ல வந்து ஜீப் சூப்பரா இருக்கும். அதுல ஒரு பல்ட் அடிச்சுட்டு போய் இறங்கி போய் ஒரு கிக், ஒரு கட்சி சூப்பர் சண்டை பேர் சூப்பர் சூப்பர் மாஸ்டர் சூப்பரா பண்ணிருப்பாங்க. அவ்வளவு ஃபைட் முடியும். அவனை வந்து இது ப்ரோ நான் எதை வேணா மன்னிப்பேன்டா, முதுகுல குத்துனா நம்பிக்கை துரோகம் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு விஷயம் அவனுக்கு தண்டனை கொடுக்க போகும்போது அவங்க ஒய்ஃப் வந்து அண்ணே எல்லாருக்கும் தாலி பிச்சை கொடுத்துருக்கீங்க, என்னை அது மாதிரி காப்பாத்துங்க, அவரை விட்டுருங்க, மன்னிச்சிருங்க சொன்னோடனே அப்போ ஒரு ஃபீல் நினைச்சு போவார். அதான் படத்துக்கு அடிக்கடி வர சீன். அனாதன்னு சொன்னவொடனே ஆதரவற்ற உடனே ஒரு சின்ன பிளாஷ் அவர் நினைவுக்கு வரும். தான் அந்த மாதிரி ஆதரவு இல்லாத வளர்ந்தவன், ஒரு சர்ச்சில் வளர்ந்தவன், மணி மாதா கோயில் மணி பெல் அடிச்சுட்டு அப்படின்ற மாதிரி ஒரு சீன் அடிக்கடி வந்து பிளாஷ்ல அது நகரும். உடனே அவர் வீழ்ந்துருவாரு. இப்படி போற கதையில அடுத்த சீனே ஒரு சஸ்பென்ஸ் தான். முக்கியமா ஒரு விஷயம் பாருங்க, அவர் சொல்லும் போதே ஒரு சந்தோஷமா அடுத்த சீனே பாட்டு தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு டைலாக் சொல்லுவாரு, நான் போறேன் அவனை அடிக்கிறதுக்கு பாண்டியன் கிளம்பும்போது, இன்னைக்கு உனக்கு கல்யாணம், எல்லாரும் உனக்கு காத்திருக்காங்க, சந்தோஷமா இருக்கும், நீ வராத நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க ஒரு சென்டிமெண்ட் போயிட்டு அதை கண்டினியூ அப்படியே வந்தோடனே சூப்பர் டூப்பர் பாட்டு, சுந்தரம் மாஸ்டர் டான்ஸ் எல்லா பாட்டுக்குமே அற்புதமா ஆடி இருப்பார் டான்ஸ். ஞாபகப்படுத்தி பாருங்க. அடி காண கருங்குயிலே கச்சேரி வைக்க போற, உன்னை கணக்காக சேர்த்து வச்சு கைராசி பார்க்க போற, இனி மனசெல்லாம் அப்படி வரும். லைன் ஒவ்வொன்றுமே டச், டான்ஸ் சூப்பரா. அவர் ரெண்டு கை அப்படி பண்றது, அந்த இடுப்பு பண்றது, முக்கியமா இந்த பாட்டுல வந்து ரெண்டு கை வந்து இப்படி வச்சுட்டு லேடிஸ் கேர்ள்ஸ் டான்சஸ் அவங்களோட சேர்ந்துட்டு அவங்க நிறைய பேர் இவர் நடுவுல அந்த ஸ்டெப்ல அவ்வளவு ஹிட் அந்த காலத்துல. அப்படி ஒரு பாட்டு. அந்த பாட்டுல செந்தில் சார் தான் டைலாக் ஆரம்பிப்பாரு. அதாவது நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க கிளம்பிடுவாங்க. எங்க கிளம்புற, டைம் ஆச்சு அவ்வளவுதான். யாரோட ஃபங்க்ஷன் தெரியுமா, யாரா இருந்தா எனக்கு என்ன டைம் ஆச்சு சொன்னோன்னே, டேய் அந்தோனி அந்தோனி என்ன ஃபங்க்ஷன் சொன்னோன்னே, அந்தோனியா என்ன முதல்ல சொல்லலன்ற டைலாக் வந்து அவங்க டான்ஸ் செந்தில் சாரும் குள்ளமணி அவங்களும் ரெண்டு பேரும் அதுவும் பாட்டு கரெக்டா ஒர்க் ஆகும். அப்பெல்லாம் கிராமத்துல சின்ன வயசுல 1988 மறக்க முடியாது. வீடியோல பார்த்திருக்கோம், நிறைய தியேட்டர்ல பார்த்திருக்கோம், சந்தோஷப்பட்டு சிரிச்சிருக்கோம். அந்த சீனுக்கெல்லாம் கொண்டாடி இருக்க சொல்ல போனா சினிமா ஃபேனா. அப்படி அந்த பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட். பாட்டு முடியும் போதே ஒரு சீனு, ஒரு போலீஸ்கார வண்டி வரும். இவர் கரெக்டா நோட் பண்ணிட்டு அந்த செகண்ட்ஸ் தான் பாட்டுக்கு சொல்ல முடியும். அதுக்குள்ளேயே அவங்கள மாப்பிள்ளை பொண்ணு கூட இவங்க ரெண்டு ஒரு காமெடி, இவங்களை அழைச்சிட்டு வேற இடத்துக்கு போற மாதிரி. அங்க வந்து ஒருத்தர் கேட்பாரு, எங்கடா எங்கடா அந்தோனி எங்கடா, அந்தோனியா அந்தோனியா அந்த தோனி போயிடுச்சுங்கன்னு ஒரு மொட்டை கேரக்டர் சொல்லுவோம். அதுக்கு செம்ம கிளாப்ஸ் தியேட்டர்ல. ஏன்னா இதெல்லாம் டைரக்டர் கவனிச்சு பண்ற விஷயம் தான். கிளம்பிடுவாங்க. அடுத்த சீன் வந்து ஒரு நமக்கு ஒரு சஸ்பென்ஸ் கொடுத்துருப்பாங்க படத்துல. படம் ஆரம்பிக்கிற மாதிரி அப்பதான் கதை ஆரம்பிக்கும். இளஞ்சோடிகள் ஆனந்த் வாணி விஸ்வநாத், வாணி விஸ்வநாத் படத்துல அறிமுகம். ஓடி வருவாங்க. ஓடி வந்து நேரம் இவங்க வண்டியில தான் ஏறுவாங்க. அந்த கேன்லாம் இருக்கும் ஒரு கடத்தல் விஷயத்துல. அங்க போய் உடனே பிளாஷ்பேக்ல விட ஒரு லவ், அந்த லவ்வுக்கு பிளாஷ்பேக் போனா அது ஒரு கதை. அப்படி ஜாலியா போற கதையில ஒரு ட்விஸ்ட், ஒரு சோகம். அங்க யார் அரசியல்வாதி அப்படி பெரிய பெரிய பணக்காரங்க பார்த்தா விஜய் கிருஷ்ணராஜ், சேசச்சந்திரன், இவங்கெல்லாம் வரும்போது முக்கியமான ஒருத்தருக்கு சொல்ல போறோம். அவர் படத்திலே ஒரு சீன்ல நிஜமா சொல்லியிருப்பாரு, முதன் முதலா என்னை நடிக்க வச்சது ரொம்ப நன்றி அப்படின்னு ஒரு வசனம் பேசுவாரு. அந்த வசனம் நிஜமாவே அவர் நிஜமா பேசுனது. ஏன்னா லிவிங்ஸ்டன் அவர்கள், அவர் வந்து டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் எல்லாருக்கும் தெரியும். பாக்யராஜ் உதவியாளராக இருந்தாரு, டெவலப் ஆகிட்டே வராரு. ஆனா கரெக்டா இந்த கேரக்டர் நீ தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் நடிக்க வச்சாரு. அது அவரே நிறைய இன்டர்வியூ கூட ஒரு சோகமான விஷயம் தான் நம்ம அஞ்சலி செலுத்த அவர் சொன்னாரு, என் வாழ்க்கை காரணமே கேப்டன் தான் அப்படின்னு அவர் சொல்லும்போது அவ்வளவு கண்ணு கலங்குச்சு. நான் இந்த உயரத்தில் இருக்காருமே கேப்டன் தான், டைரக்டரா வர வேண்டிய நடிகரா மாத்தது கேப்டன் தான். அந்த சீன் படத்துல ஒரு சீன் சொல்லுவாரு, என்ன முத முதலா நடிக்க வச்சது நன்றின்னு சொல்லி. ஏன் சொல்லுவாருன்னா, இந்த நல்ல வேஷம் போட்டு ஒரு சதி பண்ணுவார். அப்ப சொல்லுவார், சூப்பரா இருக்கும். லிவிங்ஸ்டன் அவருக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த ஜோடி எப்படி சேர்த்து வைக்கிறாரு அதுதான் கதை. அதனோட கடத்தல் விஷயம், அந்த அரசியல்வாதிகள் துரோகங்கள். படத்துல முக்கியமா பேசப்பட்டது வசனங்கள். The great Liaquat Ali Khan அவர்கள் படத்துல ஃபர்ஸ்ட் சீன் சொன்ன முடியா, போலீஸ்கார் அரசியல் எஸ்பி ஒரு அதிகாரியா நம்பியார் குருசாமி வராருன்னு அவர்கிட்ட வந்து அரசியல்வாதி பேசும்போது அரசியல்வாதிக்கு பவர் என்ன, போலீஸ்காரங்க பவர் என்ன, அந்த டைலாக் சூப்பரா சொல்லியிருப்பாரு. அது இக்காலத்துக்கு இல்லை எக்காலத்துக்கும் பொருந்துற மாதிரி தான். காவல்துறை அதிகாரிகள் கடமை தவறதால சில பேரால பல பேர் கெட்ட பேரு அப்படின்ற விஷயம் ஒரு சாட்டை அடி அப்படி பிளாட் அப்படின்ற மாதிரி நம்ம சினிமா ஸ்டைல அடிச்சு போயிருப்பார் டைலாக். பேனான்றது ஒரு ஆயுதம் இல்லையா, சூப்பரா லியாகத் அலிகான் சிறப்பா தன்னுடைய பங்காற்றிருப்பாரு. இப்ப டைரக்ஷன்ல இங்க வருவோம். ஸ்ரீ செந்தில்நாதன் அவர்கள், அவருக்கு முதல் படம் இது. அவருடைய பிளாஷ்பேக் நம்ம பார்த்தோம்னா அவருடைய பயோகிராபி சுமாரா சொல்ற நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க, தெரியாதனால நம் நாடு படம் உங்க எத்தனை பேருக்கு வாத்தியார் நடிச்ச புரட்சி கலைஞர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்த படம் எத்தனை பேருக்கு இன்னும் ஞாபகம் இருக்கும். அந்த படத்தோட டைரக்டர் ஜம்புலி ஜம்புலி, அவருடைய மகன் தான் செந்தில்நாதன். அவர் இந்த படத்தை பண்ணும்போது எத்தனையோ முதல் முதல்ல அவர் டைரக்ட் பண்ணும்போது சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயங்கள் தடைகள்னு, அவ்வளவு விஷயம் கண்ணு கலங்கி சொல்லுவாரு, சந்தோஷமா சொல்லுவாரு. ஏன்னா அந்த படம் அவ்வளவு பெரிய ஹிட். ஆனா படம் ஆரம்பிக்கணும்னு அவ்வளவு பிரச்சனை அவருக்கு வந்திருக்கு. ஒரு தனியார் சேனல் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, முடிஞ்சா பாருங்க. ஏன்னா ஒரு கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் செய்யும் போது அதனுடைய விடை எப்படி கிடைக்குன்றதுக்கு இது ஒரு உதாரணம். அப்படி அவர் டைரக்டர் செந்தில்நாதன் அவர் பண்ண படம், அவர் நிறைய அதுக்கப்புறம் நிறைய படம் பண்ணியிருக்காரு. சில பேருக்கு அவர் படம் மூலியமா ஒரு லைஃப் அப்படி கொடுத்துருக்காரு. இப்ப சிவில நடிச்சு கலக்கிட்டு இருக்காரு செந்தில்நாதன் சார். அவர் இயக்க படம் தான், அவருக்கு வாழ்த்துக்கள். உங்க படத்துக்கு வருவோம். இதுக்கு போற கதையில இவங்களை எப்படி சேர்த்து வைக்கிறாரு, அதுக்கு என்னெல்லாம் அவர் பண்றாரு, அந்த சீன் பை சீனா போகுது. முக்கியம் மியூசிக் இருக்கு படத்துல, அதுக்குதான் முக்கியமா சொல்ல வந்தேன். எல்லா பாட்டும் இட்டு பிளாஷ்பேக் சொன்ன முடியாது ஆனந்துக்கு அவங்களுக்கு ஒரு பாட்டு வந்து என் உயிரே வா என் அருகே மழை தூவும், அந்த பாட்டு இப்பவும் எஃப்எம்ல ஏதோ ஒரு எஃப்எம்ல ஒரு நாள்ல ரெண்டு நாள் ஒரு நடுவில் ஒரு நாள் போட்டுறாங்க. லைன்ஸ் எல்லாமே கங்கைமன் சொன்னாலே எல்லா பாட்டும் அவர் தான். அண்ணன் தம்பி சகோதரர்கள் இவங்க இணைஞ்சாலே அது ஹிட்டு தான். நிறைய படம் கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் நடுவுல சில விஷயத்துல மிஸ் ஆயிடுச்சு, அது ஒரு வருத்தம். ஆனா இதெல்லாம் நம்ம கொண்டாடிட்டே இருப்போம் அந்த பாட்டு. அப்புறம் இன்னொரு பாட்டு சொல்ல போனா சோகமான பாட்டு. முக்கியமான கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் வெறுத்துருவாங்க. இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லி இவருன்னு சொல்லும் போது அப்போ அழகா ஒரு பாட்டு ஒரு ஆரம்பிச்சு அற்புதமான பாட்டு. பாடாத தெம்மாங்கு நாம் பாட வந்தேனே, பாட்டோடு சேராத என் சோகம் சொன்னேனே, பாற விழுந்து வேத தன்னால மரமாச்சி, அப்படியே லைன் ஆரம்பிச்சு அதுல சரணம் பாருங்க. முன்னாடி வாழ்க்கை கல்லுப்பட்ட கண்ணாடி போல, என் பொண்டாட்டி வாழ்க்கை முள்ளு மேல பாட்டாட போல. வழக்கம் போல சுமாரா பாடுறேன், எஸ்பி சூப்பரா படிப்பாரு. இந்த லைன் வரும்போது அவங்க ராதிகா சூப்பரா நடிச்சிருப்பாங்க அந்த கதை நாயகியா. அவங்க பேஸ் காட்டுறது, கண்ணு கலங்குறது, இவங்க ரெண்டு பேரும் பாக்குறதெல்லாம் அற்புதமா இருக்கும். ஒளிப்பதிவு ராஜராஜன் அவர்கள், அவங்க டீம் அப்படியே ஆஸ்தானமா அந்த டீம் அற்புதமா பண்ணிருப்பாங்க. அடுத்த சரணம் வந்து இன்னொன்னு வந்து இவர் வந்து தனக்கு ஒரு சோகம் நடந்திருக்கும், அதையும் லைன்ல கங்கை அழகா உள்ள எடுத்தாந்துருப்பாரு. சாமி கொடுக்கல குழந்த வரும், உன்னால பிறப்புள்ள 100 வரும். அதாவது எப்படின்னா, வாணி விஸ்வநாத் வந்த உடனே அவங்க பொண்ணா நினைச்சு அந்த பொண்ணு மூலியமா குழந்தை பிறக்கும், அதை நம்ம பேரன் பேத்தி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க அப்படியே உல்டா பண்ணதால அந்த ஒரு லைனு கரெக்டா ஒர்க் அவுட் ஆயிட்டு, இதெல்லாம் வந்து நம்மளாம் ஸ்கூல் டைம்ல ஒரு ஏதோ ஒரு அப்படியே சொல்லுவாங்க பெரிய மனுஷன் மாதிரி பாடுற விஷயம்னு இந்த பாட்டு பாடிட்டு அப்புறம் அப்படியே கொஞ்ச காலத்துல வந்தா வருஷம் 16 இந்த படம். அப்புறம் வந்து முக்கியமா கிழக்கு வாசல் படத்துல ஒரு ராகம், சின்ன கனெக்ஷன், அதுல பாடி பறந்த கிளி அந்த ராகம் பாருங்க. நம்ம கொஞ்சம் லைட்டா அந்த சரணம் மாத்தி மாத்தி பாட்டுலாம் நாங்க ஜாலியா பண்ணிருப்போம். சோக பாட்டு தான், அதை நாங்க ஜாலியா பாடி விளையாடி இருக்கோம். அப்புறம் சின்ன தம்பி படத்துல குயில புடிச்சி கூண்டில் அடிச்சுமா அந்த பாட்டுக்கு இந்த சரணெல்லாம் 3 பாட்டுமே நீங்க மிக்ஸ் பண்ணி பாடினா கரெக்டா உட்காரும் அந்த பீட்ல. அதனால ஒரு சந்தோஷத்துல சொன்ன விஷயத்த அப்படி ஒரு பாட்டு. இந்த பிளாஷ்பேக்ல வரும்போது விஜயகாந்த் அவருடைய தன்னுடைய அந்தோணி கதாபாத்திரம் சொல்லும்பொழுது அருமையான பாட்டு, எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு. முக்கியமா அந்த பிரெக்னன்ட் தாய்மை அந்த விஷயம் பண்ணும்போது இந்த பாட்டு பாடலும் கிடையாது, கேட்காதும் கிடையாது. அந்த லைன் ஃபுல்லா அப்படி ஒரு மதிப்பு கொடுத்துருக்கு அவங்களுக்கு. பெண் என்னும் வீட்டில் நீ செய்த யாகம் கண்மூடி பார்த்தேன். அந்த லைன் அப்படி அப்படி பார்க்கும்போதே நமக்கு அப்படியே ஒரு மதிப்பு. அதிலே வந்து உள்ளுக்குள்ள சில விஷய வரிகள் வந்து நமக்கு அர்த்தம் கொடுக்கும், கொஞ்சம் உணர வைக்கும். கடைசியா வந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் நம்ம பையன் என்ன செய்யணும், அந்த ஒரு கௌரவத்துக்கும் அந்த வரப்போற குழந்தை மேல அவ்வளவு கனவு வச்சு ஒரு புருஷ பொண்டாட்டி தனக்கு மூணாவது ஜீவன் வரப்போகுதுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த பாட்டும் சூப்பர் ஹிட். அந்த ராகம் அற்புதமான அமைஞ்ச வச்சிருக்கும். கர்நாடிக் பேசிக்கல ஒரு முக்கியமான ராகம் தான் அது. அந்த ஒரு இந்த ராகத்தை அந்த பாட்டை கொடுத்து சிந்திய வெண்மணி சித்தியின் முத்தாச்சு என் கண்ணம்மா. இந்த கண்ணம்மான்ற வார்த்தை பாருங்க, எந்த பாட்டுல கண்ணம்மா வந்தாலும் இட்டு, கண்ணம்மான்ற ஆரம்பிக்கிற பாட்டு இட்டு. முக்கியமா இசைஞானி இளையராஜா அவர்கள் இந்த கண்ணம்மா பாட்டுல இன்னொரு படம் இப்பயே சொல்றாங்க, கண்டிப்பா அந்த படத்தை பேச போறோம், தேசிய விருது வாங்குற படம் கண்ணம்மா. அந்த இந்த வரியை சொல்லிதான் விளம்பரமே பண்ணாங்க அந்த படத்துக்கு. வண்ண வண்ண பூக்கள் எடுத்து பாருங்க. இப்படி இந்த வரிக்கும் அந்த வரிக்கும் ஒரு கனெக்ட். எல்லாமே சினிமா உள்ளுக்குள்ள அடிக்கடி சொல்ற ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு நிறைய சக்சஸ் படத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது தன்னால் அமையுது. அதை இப்ப நான் பேசுறது இன்னும் சந்தோஷம். பூந்தோட்ட காவல்காரன் மறக்க முடியாத படம். புரட்சி கலைஞர், ஏழைகளின் நாயகன், the great Vijayakanth அவர்களின் சிறந்த படங்களில் ஒன்று. தயாரிப்பு அந்த ஒரு குரூப் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக ஒரு பண்ண நிறைய படங்கள் பண்ணிருக்காங்க. அதுல இந்த படம் வந்து தனி இடம். அவங்க எல்லாருமே மறக்க முடியாதவர்கள், லெஜண்ட்ஸ் தான். அந்த சினிமால வந்து சக்சஸ் டீம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ பூந்தோட்ட காவல்காரன் என்னைக்குமே ஒரு மறக்க முடியாத படங்கள்ல ஒன்றுன்னு ஒன்றுல அதுக்குன்னு ஒரு தனி இடம் ஒன்றுன்னு ஒரு சொல்லுவேன் இல்லையா, அது வந்து உயர்ந்த இடமும் பூந்தோட்ட காவல் கண்டிப்பா நம்ம மனசுல இருக்கும். மீண்டும் சந்திப்போம்.